வணக்கம். நம்முடைய youtube சேனலில் இந்த Monday Motivation அப்படிங்கிறது ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருக்குது. பொதுவாக யாராவது உற்சாகப்படுத்துகிறப்ப நமக்கு மகிழ்ச்சி ஏற்படும். அதுவும் கைதட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடையப்பா மகிழ்ச்சி. சாப்பாடு நல்லா இருக்குன்னா சமைச்சவங்களுக்கு சந்தோஷம் மாதிரி நம்மளை யாராவது பாராட்டுறப்ப நமக்கு அந்த ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. சரி, நம்மளை நாமளே பாராட்டிக்கிட்டு இருக்க முடியாது. ஆனால் உற்சாகமாக இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. சரி, இந்த உற்சாகம், நம்முடைய பெரிய ஆற்றல், இதெல்லாம் மகிழ்ச்சியில் தான் வெளிப்படுமா? அப்படி இல்லைங்க. கைதட்டினா விடாத, ரெடியாக, தயாராக அப்படின்னு பல பேர் சத்தம் போடுறப்ப உடனே சில பேர் கிளம்பி போயிடுவாங்க. அது ஒரு உற்சாகம். இன்னொன்று, திடீர்னு ஒரு கஷ்டம் ஏற்பட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், அப்படி கஷ்டத்தில் சிலருடைய ஆற்றல் அபாரமாக வெளிப்படும். இப்படி வச்சுக்கோங்களேன், தீப்பிடிச்ச வீட்டுக்குள்ளேருந்து சில பேர் பட்டார்னு உள்ளே போய் புகுந்து ஒரு உரலை தூக்கிட்டு அவங்க பாட்டுக்கு வந்துடுவாங்க. உரல்னா புரியாதுன்னு நினைக்கிறேன். கிரைண்டரை கூட தூக்கிட்டு வெளியே ஓடி வந்துடுவாங்க. அவனால் சாதாரணமாக இருக்கிறப்ப அவனால் அந்த குழவியை கூட தூக்க முடியாது. ஆனால் எப்படி அந்த ஆற்றல் வருது, அதுதான் ஆச்சரியம். இந்த பல்லில் தண்ணி பானையை தூக்குறது, தலைமுடியில் கட்டி லாரி இழுக்கிறது, இதெல்லாம் என்னன்னு கேட்குறீங்க. இதெல்லாம் மேஜிக்கா? இல்லை இல்லை. சிஜியா? இல்லை. அதெல்லாம் என்ன அப்படின்னா, பல்லு ஸ்ட்ராங்கு, தலைமுடி அதெல்லாம் இல்லைங்க. வலிமை உள்ளத்தில் இருக்கிறது. அதான் என்ன செய்யுது அப்படின்னா, அப்படியாக வெளிப்படக்கூடிய சூழலை பார்க்குறோம். நான் ரொம்ப நாளைக்கு முதல்ல ஒரு கதை படித்தேன். ஒரு வீட்டில் குழந்தைய படுக்க வச்சுட்டு அம்மா வந்து தண்ணி எடுக்க போயிருக்கா கிராமத்தில். போயிட்டு வர்றபோது பார்த்தா திடீர்னு வீட்டு வாசலில் பூரா பெரிய சத்தம் கேட்குது. எல்லாரும் ஐயோ ஐயோன்னுக்கிட்டு இருக்காங்க. இவங்க இப்போ அந்த அம்மா பயந்துட்டா, குழந்தைக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லி. போனால் பார்த்தா கூட்டத்தில் விளக்கிட்டு பார்த்தா ஒரு நல்ல பாம்பு குழந்தைக்கு இட்டக்க படம் எடுத்து நிற்கிது. அப்படியே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, பாம்பை எடு, குழந்தைய தூக்கு, கம்பை எடு, அதை அப்படி செய்ய, இது இப்படி செய்யணும்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. இந்த பெண்மணி, அந்த குழந்தையோட தாய் என்ன பண்ணாங்க, ஒன்றும் இல்லைங்க, படார்னு அந்த குடத்தை கீழே போட்டா. ஒரு கையில் போய் பாம்பை பிடிச்சா, ஒரு கையில் குழந்தை அப்படின்னா பாம்பை தூக்கி எறிஞ்சா குழந்தைய காப்பாற்றிட்டா. இப்போ நீங்கள் சொல்லுவீங்க இது பாசம், இது அதெல்லாம் இருக்கட்டுங்க. பாம்பு கடிக்கும், பாம்பென்றால் படையும் நடுங்கும், உயிருக்கு ஆபத்து, அதெல்லாம் இருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் முடிவெடுக்கக்கூடிய ஒரு வேகம் இருக்குது பாருங்க, அது சாதாரணமாக வராது. நெப்போலியனுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க. அவர் எந்த இதுக்கு போனாலும் படை பின்வாங்கக்கூடாதுன்னு நினைப்பாராம்.
ஒரு முறை அவங்களுடைய படை போயிட்டுருக்கு, திடீர்னு முன்னாடி போனவங்க திரும்பி வர்றாங்க. அப்படியே கோபம் வருது நெப்போலியனுக்கு. என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, இடையில ஒரு கால்வாய் மாதிரி ஒன்று ஓடிட்டுருக்கு, அந்த கால்வாய் வந்து கடக்க முடியாத மாதிரி இருக்குது. அப்படியா, எவ்வளோ பெருசு அந்த கால்வாய்? ஒரு 6-7 அடி இருக்கும். அப்படியா, குதிரை தாண்டாதா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, குதிரை வந்து ஒரு 5 அடி தாண்டலாம், நம்ம வாட்டுக்கு உள்ளே விழுந்துட்டோம்னா என்ன ஆகிறது? அதான் யோசிக்கிறார் எல்லாரும். சடார்னு என்ன பண்ணார், அப்படியா கொண்டு வா குதிரை என்னார். அதிவேகமாக பறந்தார் அந்த கால்வாயை நோக்கி. குதிரை அதை தாண்டுதில், குதிரை 5 அடி தாண்டிச்சு. இவர் அதிலிருந்து 3 அடி தாண்டி அந்த பக்கம் போய் குதிச்சார். குதிரை தட்டு தட்டு மாதிரி மேலே வழி இருந்துருச்சு. இப்போ குதிரையினுடைய அளவு தாண்டக்கூடிய அளவு 5 அடின்னா என்னால் ஒரு 3 அடி தாண்ட முடியும் அப்படின்னு சொல்லி அங்கே போய் நின்ன உடனே படைகளெல்லாம் ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு போச்சு அப்படியே. இதுதான் முன்னேறுவதற்கான நிலை. இந்த முடியாது என்பது என்னுடைய வாழ்க்கையில் கிடையாது, என் அகராதியில் கிடையாது அப்படின்னு எழுதி வச்சிருப்பாராம். அப்போ நம்ம சில நேரங்கள் நினைப்போம், அப்படி அதுக்காக எல்லாத்தையும் செய்ய முடியுமா அப்படின்னு. இல்லை, எதை செய்ய முடியுமோ அதை செய்யணும். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். அப்போ இதுதான் நமக்கு முக்கியமாக வேணும். உள்ள உறுதி, முடிவெடுக்கக்கூடிய திறன், விரைவு, இவையெல்லாம் நமக்கு வெற்றியை தரும். அந்த வெற்றிகள் தான் நமக்கு நிரந்தரமானவை. MS Udayamoorthy அந்த காலத்தில் எண்ணங்கள் பற்றி எழுதுவார். நான் சின்ன பிள்ளையா இருக்கப்ப அதை படிச்சு தான் அநேகமாக என்னுடைய வாழ்க்கையவே மாற்றிக்கிட்டேன்னு சொல்லலாம். ஒரு செய்தி சொல்கிறார். எப்படி நேபாளத்தில் இருக்கக்கூடிய பௌத்த பிட்சுக்கள் அவங்களுடைய உடல் மெலிவாக வலுவிழந்தது போல காணப்படுமா, ஆனால் ஆற்றல் அதீதமாக இருக்குமா. இதை சோதித்து பார்க்கறதுக்காக பல விஞ்ஞானிகள் வந்திருக்காங்க. அப்போ அவர் சொன்னார், என்ன நீங்கள் என்ன சோதித்து பார்க்கலாம். உடனே அவங்க கேட்குறாங்க, பனியில் ஊற வச்ச போர்வையை உங்கள் மேலே போத்துனா நீங்கள் எவ்வளோ தாங்குவீங்க? -40 டிகிரி 30 டிகிரி அளவுக்கான குளிர்ச்சியை உங்களால் தாங்க முடியுமா? முடியும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கிட்டே போகிறாங்க. அதாவது அவங்க மேலே முதல்ல ஈரத்துண்டு, அப்புறம் ஈர போர்வை, அப்புறம் அந்த குளிர்ந்தது, இதெல்லாம் போட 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 அவர் அப்படியே உட்காந்துருக்காரு. ஒன்றும் ஆகலை. சாதாரணமாக போட்டிருந்தா ஃப்ரீஸ் ஆகி ஆள் மயக்கம் போட்டிருப்பான். அதை காட்டில் என்ன ஆச்சரியம் தெரியுங்களா? அவர் தன்னுடைய உடல்நிலையினுடைய வெப்பத்தை கூட்டிக்கிட்டே போய் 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 அந்த ஈரமான போர்வைகளெல்லாம் உலர்ந்து போகும் அளவிற்கு உடம்பினுடைய வெப்பத்தை கூட்டி காட்டினாராம். இதை பார்த்துக்கிட்டு இருந்த விஞ்ஞானிகளெல்லாம் வியந்து போனாங்களாம். ஏன்னா 98.4, 98.4 நமக்கு காய்ச்சல் இல்லாமல் இருந்தால் நார்மல்னு சொல்கிறோம். கூட வந்தால் காய்ச்சல்ங்கிறோம், குறைச்சிருந்தா ஜன்னி வந்துருங்கிறோம். ஆனால் ஈரப்போர்வையை காய வைக்கின்ற அளவிற்கு தன்னுடைய உடம்பின் உஷ்ணத்தை கூட்டிக் கொள்ள முடியுமானால் மனம் எத்தகைய வலிமை உள்ளது. இதுதான் ஆற்றலின் உறைவிடம். இது நம்ம உணரணுங்கிறது தான் முக்கியம். இது எதுவுமே தெரியாமல் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஏதோ வந்ததை தின்னு விதி வந்தால் போவேன் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப சாதாரணம். ஜெயிக்க போவது நீங்கள் தான், நாம் தான். இதற்கான முயற்சிகளை எப்போதும் கைவிட வேண்டாம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.